மீன்வளத்துறையை கண்டித்து மீனவர்கள் தொழில் புறக்கணிப்பில் ஈடுபட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 28 மீனவ கிராமங்கள் உள்ளன. 5000த்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள், 700க்கும் மேற்பட்ட விசை படகுகள் மூலம் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் மீன்பிடி ஒழுங்குமுறை தடை சட்டம் 1983 தடையை மீறி அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலை மற்றும் அதிவேக குதிரை திறன் கொண்ட இன்ஜினை பயன்படுத்தி பூம்புகார், சந்திரபாடி மீனவ கிராமங்கள் மீன்பிடி தொழில் செய்வதால் மீன்வளம் பாதிக்கப்படுவதாக கூறி மாவட்ட தலைமை மீனவ கிராமமான தரங்கம்பாடி மீனவ கிராமத்தினர் தலைமையில் இன்று மீனவர்கள் கருப்பு கொடி கட்டி படகில் கடலில் சென்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலை மற்றும் அதிவேக இன்ஜின் இவற்றை பயன்படுத்தி மீன்பிடி தொழில் செய்யும் பூம்புகார், சந்திரபாடி மீனவ கிராமங்களின் மீது பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத மீன்வளத்துறையை கண்டித்து மீனவர்கள் தொழில் புறக்கணிப்பில் ஈடுபட்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 50க்கும் மேற்பட்ட விசை படகுகள் மற்றும் 200க்கும் மேற்பட்ட பைபர் படகுகளில் கருப்பு கொடியுடன் கடலில் தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பெண்கள் தரங்கம்பாடி கடற்கரையில் கைகளில் கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.